வணக்கம். இங்கே கருத்துக்களத்தில் தமிழில் நேரடியாக எழுதுறதுக்கு சிலருக்கு பிரச்சனையாக இருக்கிறதால என்ன மாதிரி எழுதுறன்றதை பற்றி ஒரு சில சிறிய விளக்கம் இங்கே தரலாம் இருக்கிறேன். இங்கே முன்னைய கருத்துக்களம் மாதிரி இரண்டு சாளரங்கள் இல்லை. அதாவது முன்னர் வந்து ஒன்று பாமினி டைப்பில் எழுதி கொள்ளலாம் அல்லது ஆங்கில உச்சரிப்பு முறையில் எழுதி கொள்ளலாம். அது நேரடியாக யூனிகோட்டுக்கு மாறக்கூடிய வழிவகை இருந்தது. இந்த புதிய பதிப்பில் அவ்வாறு எதுவும் இணைக்கப்படவில்லை. இணைக்கிற திட்டம் உடனடியாக இல்லை, ஆனால் எதிர்காலத்தில் அதை பற்றி யோசிக்கலாம். இப்போ முதலாவது இங்கே eKalappai இணைச்சிருக்கிறேன். அதை விட இங்கே மேலதிகமாக இரண்டு இணைச்சிருக்கிறேன். நான் இங்கே இந்த eKalappai என்ன மாதிரி பாவிக்கிறேன்றதை பற்றி தான் இங்கே காண்பிக்க போகிறேன். இங்கே இதில் அழுத்தி நீங்கள் இதை தரவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். இங்கே இதில் அழுத்துறேன். நாங்கள் அந்த தளத்துக்கு போகக்கூடியதாக இருக்குது, அதாவது தமிழா தளத்துக்கு போகக்கூடியதாக இருக்குது. இங்கே வச்சு நாங்கள் இந்த ப்ரோக்ராமை தரவிறக்கம் செய்து கொள்ளணும். தரவிறக்கம் செய்துட்டு உங்களோட கணினிக்கு நீங்கள் தரவிறக்கம் செய்துட்டு அதுக்கு பிறகு அதை நீங்கள் இன்ஸ்டால் செய்து கொள்ளணும். நான் இங்கே ஏற்கனவே தரவிறக்கம் செய்து வச்சிருக்கிறேன். நான் இதில் டபுள் கிளிக் அழுத்தி இதை இன்ஸ்டால் செய்து கொள்கிறேன். உங்களோட கணினி விண்டோஸ் 7 என்றால் நீங்கள் இதுக்கான அனுமதி கேட்கும். நீங்கள் இதில் எஸ் என்று கொடுக்கலாம். அடுத்தது இங்கே இந்த லைசன்ஸ் அக்ரிமெண்ட் இருக்குது. இதை நீங்கள் விரும்பினா முழுவதும் வாசிக்கலாம். நான் இங்கே அக்ரி என்றதில் கொடுக்குறேன். எங்கே இன்ஸ்டால் பண்ணணுமென்றது இங்கே கேட்கப்படுது. நீங்கள் விரும்பினா மாற்றிக்கொள்ளலாம் அல்லது அப்படியே விட்டுக்கொள்ளலாம். அதாவது டிஃபால்ட்டாக அப்படியே விடலாம். இங்கே உடனடியாக அது இன்ஸ்டால் செய்யப்பட்டு விட்டது. நான் இங்கே இதை மூடிக்கொள்கிறேன். இனி இங்கே டெஸ்க்டாப்பில் ஒரு ஐக்கான் ஒன்று இருக்குது. அது இங்கே காண்பிக்கல. நான் எடுத்து கொண்டு இங்கே வைக்கிறேன். இங்கே அந்த ஐக்கான் காண்பிக்குது. இப்போ இதில் டபுள் கிளிக் அழுத்தி அதை திறந்து கொள்கிறேன். உடனடியாக அது திறக்கப்பட்டு விட்டது. இனி இது எங்கே திறக்கப்பட்டிருக்கென்றால் உங்களோட கணனியில் இந்த வலது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே அந்த தெரிவு இருக்குது. இங்கே வந்து தமிழ் 99 இங்கே காண்பிக்குது. நாங்கள் முதல்ல வந்து எங்களுக்கான ஒரு தெரிவை நாங்கள் செய்து கொள்ளணும். நான் இதில் ரைட் கிளிக் அழுத்தி, அதாவது மவுஸின் ரைட் கிளிக் அழுத்தி இந்த செட்டிங்ஸ் என்றதை தெரிவு செய்கிறேன். இதை இங்கே எடுத்து வைக்கிறேன். இங்கே தமிழ் 99 என்று இருக்குது. நீங்கள் பாமினி எழுத்துரு அமைப்பில் எழுதுபவர்களாக இருந்தால் இங்கே வந்து பாமினி என்றதை தெரிவு செய்து விடணும். இங்கே நான் பாமினி என்றதை தெரிவு செய்து விடுறேன். உடனடியாக இங்கே பாமினி செட்டுன்னு காண்பிக்குது. இங்கே வந்து ஷார்ட் கீயும் காண்பிக்குது. இதை மூடிக்கொள்கிறேன். இனி நான் இந்த ப்ரௌசரை பெரிதாகிக் கொள்கிறேன். இங்கே அதை எடுத்து வந்து வைக்கிறேன். இப்போ இந்த கருத்துக்களம் பகுதிக்கு போகிறேன்.
உதாரணத்துக்கு இங்கே எழுதுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நேரடியாக எழுதக்கூடியதாக இருக்குது. ப ந கம் வணக்கம் என்று எழுதக்கூடியதாக இருக்குது. இது ஆங்கிலத்துக்கு மாற்ற போகிறீங்க என்றால் அங்கே F2 short கீயாக கொடுக்கப்பட்டிருந்தது. F2வை அழுத்துறதன் மூலம் ஒரு இடைவெளி விட்டுட்டு VANAKM இப்போ ஆங்கில முறையில் எழுதக்கூடியதாக இருக்குது. திருப்பி தமிழுக்கு மாற்ற போகிறீங்க என்றால் F2. இப்போ இவ்வாறு நீங்கள் ஆங்கிலத்துக்கும் தமிழுக்கும் அந்த F2 கீயை மாற்றி மாற்றி அழுத்துறதன் மூலம் மாற்றி மாற்றி எழுதி கொண்டு போகலாம். இப்போ ஒருவேளை நீங்கள் ஆங்கில உச்சரிப்பு முறையில் எழுதுகிறவர்களாக இருந்தால் உதாரணத்துக்கு இங்கே வணக்கம் என்று எழுதிக்க உங்களுக்கு இங்கே வணக்கம் என்று தமிழில் காண்பிக்கணும் என்றால் நீங்கள் இதில் வந்து அதுக்கான தெரிவை செய்து விடணும். இங்கே போகிறேன், இங்கே ரைட் கிளிக் அழுத்தி செட்டிங்ஸ் என்றதை அழுத்துறேன். இங்கே வேறு வேறு தெரிவுகள் இருக்குது. நான் இங்கே ஆங்கில முறையில் இருந்து தமிழுக்கு எழுத போகிறீங்க என்றால் இந்த ஃபொனட்டிக் என்றதை அழுத்திட்டு இங்கே இதில் மூடிக்கொள்கிறேன். இப்போ வந்து இங்கே ஆங்கில உச்சரிப்பு முறையில் எழுதிக்கொள்கிறேன். உதாரணத்துக்கு இங்கே VA பெரிய N A K K A M ரெண்டு அடி அழுத்திக்க இங்கே வணக்கம் என்று காண்பிக்குது. இப்போ இவ்வாறு நீங்கள் என்ன முறையில் எழுதுகிறீர்களோ அந்த தெரிவுகளை இங்கே செய்துட்டு தமிழுக்கு ஆங்கிலத்துக்கு என்று மாற்றி மாற்றி எழுதி கொண்டிருக்கலாம். இதில் நீங்கள் சிறிய ஒரு விடயத்தை கவனத்தில் கொள்ளுங்க. நான் இங்கே முகவரி எழுதுகிற பகுதிக்கு போகிறேன். இங்கே நாங்கள் இந்த முகவரி எழுதும்போது உதாரணத்துக்கு இங்கே யாழ் என்று, அதாவது தமிழில் எழுத வலிக்கிறது. இப்போ நீங்கள் இந்த eKalappai செட்டப் செய்திருக்க நீங்கள் எந்த தெரிவில் வச்சிருக்கிறீர்களோ அந்த வடிவிலான் எங்கேயும் எழுதும். உதாரணத்துக்கு இங்கே ஒரு நியூ ஃபோல்டர் என்று உருவாக்குறேன். இங்கே நியூ ஃபோல்டர் என்று குறிப்பிடுறேன். இங்கே எழுதுகிறேன். இங்கே எழுதும்போது இங்கேயும் தமிழ்லான் எழுதுது. அப்போ நீங்கள் இதை மாற்றுறதுக்கு, அதாவது அந்த திருப்பி ஆங்கிலத்துக்கு கொண்டு வரத்துக்கு நீங்கள் என்ன தெரிவை வச்சிருக்கிறீர்களோ, அதாவது என்ன ஷார்ட் கீயை வச்சிருக்கிறீர்களோ அந்த ஷார்ட் கீயை கூட மாற்றலாம். நான் அங்கே காட்டல, அந்த ஷார்ட் கீயை கூட நீங்கள் மாற்றலாம். இங்கே நான் வச்சிருக்கிறது F2. நான் இதில் F2 அழுத்திட்டு இங்கே எழுதக்கூடியதாக இருக்குது. அதாவது ஆங்கிலத்துக்கு எழுதக்கூடியதாக இருக்குது.